மூன்றாவது பகுதி, கடைசி பகுதி, பிசாசு தன் தந்திரத்தை பயன்படுத்துவான், ஆண்டவர் சத்தியத்தை கையில் எடுப்பார்.
அல்லேலூயா.
பிசாசு தன் தந்திரத்தை பயன்படுத்துவான், ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு சத்தியத்தை கொடுத்து நடத்துவார். அதில் உதாரணங்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஏவாள் ஆதாமிடமிருந்து பிரிந்து தனிப்பட்ட நேரத்தில் இருக்கும் பொழுது அந்த சாத்தானானவன் சர்ப்பம் ரூபம் கொண்டு வந்து ஆண்டவர் தோட்டத்தில் விளக்கின விருட்சத்தினுடைய பலத்தை புசிப்பதற்கு என்ன செஞ்சான்? தன் தந்திரத்தை பயன்படுத்தினான் என்று பைபிள் சாட்சியாயிருக்கிறது. அந்த ஏவாளை தந்திரமாய் ஏமாற்றினது. ஆனால் ஆண்டவர் சொன்ன காரியங்களையே சந்தேகப்படுகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டு விட்டது. உண்மையா தேவன் சொன்னாரா அப்படின்னு சந்தேகத்தை எழுப்புகிற அளவுக்கு இந்த சாத்தானானவன் தந்திரமாய் செயல்பட்டான் என்று நாம் வேதத்தில் பார்க்க முடிகிறது. பிசாசு தன் தந்திரத்தை பயன்படுத்தும் பொழுது ஒரு மனிதன் அந்த தந்திரங்களுக்கு துணைப்பட்டால், இடைப்பட்டால், அதில் விழுந்து விட்டால் என்ன நடக்கும்? மனுஷன் பாவத்தில் விழுவான். பிசாசுடைய தந்திரமே மனுஷனை பாவத்தில் விழ வைக்கணும். பாவத்தில் விழுந்தா பாவத்தின் சம்பளம் மரணம் வரும். மரணம் வந்துருச்சுன்னா நரகத்துக்கு போயிருவோம். நீங்க தியானம் பண்ணிட்டு வர்றதை ஒண்ணுன்னா பாருங்க. இருதயத்தை நிரப்பினாலும் மரணம், தூண்டினாலும் இருதயத்துல தூண்டினாலும் மரணம், தந்திரத்தினாலே ஏவினாலும் மரணம் நடக்கிறதுன்னு பைபிள் இங்க ரொம்ப தெளிவா பிசாசை குறித்து வெளிப்படுத்தி தருகிறது. அல்லேலூயா. இதற்கும் சில காரணங்கள், சில உதாரணங்கள் இருக்கிறது. மத்தேயுடைய புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தின்படி யூதர்கள் இயேசுவை தந்திரமாய் பிடித்து கொல்ல முயன்றார்கள். பிசாசும் வனாந்தரத்திலே பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு நாற்பது நாட்கள் உபவாசத்தில் இருக்கும் போதும் அவன் என்ன செஞ்சான்? சோதிக்கும்படி வந்தான். நீர் உண்மையிலே தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகளை அப்பமாக்கும், நீர் உண்மையிலே தேவனுடைய குமாரனையானால் உயர தாழ குதியும், நீர் உண்மையிலே தேவனுடைய குமாரனையானால், இப்படி சொல்லி சொல்லி என்ன செஞ்சான்? தந்திர தன் தந்திரத்தை பயன்படுத்தினார். அதே போலவே யூதர்களும் சொந்த ஜனமும் ஆண்டவர் இயேசுவை கொலை செய்வதற்கு பிசாசுடைய தந்திரத்துக்குள்ளே விழுந்து விட்டார்கள். இன்றைக்கும் அந்த யூதர்கள் இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதர்கள் பிசாசுடைய தந்திரத்திலே விழுந்தவர்கள். அந்த யூதர்கள் மூலமாகத்தான் உலகம் முழுசும் இன்னைக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. பிசாசுடைய தந்திரத்திலே செயல்படக்கூடியவர்கள் தான் யூதர்கள், இஸ்ரவேல் மக்கள். நாம் ஆண்டுடைய மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் பிசாசுடைய தந்திரங்களில் இருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள். ஒரு அல்லேலூயா சொல்லி கர்த்தரை மேம்படுத்தலாமா? ஹல்லேலூயா. ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின்படி நாம் சாத்தானால் மோசம் போகக்கூடாது என்று அங்கே பவுல் அப்போஸ்தலர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். தந்திரத்தில் விழுந்துட்டீங்கன்னா கஷ்டம், வெளியே வர முடியாது, தப்பிக்க முடியாது, குடும்பம் சின்ன பின்னமா ஆயிரும். ஏவாள் ஆதாமுக்கு மனைவியா இருந்தோம், கணவன் மனைவி உறவிலே விரிசல் வருகிறது. நீர் படைத்த மனைவிதானே எனக்கு பழத்தை கொடுத்தா, விரிசல் வந்துருச்சு. நிறைய குடும்பங்கள் சீரழிகிறது, நிறைய பெற்றோர்கள் அழுகிறார்கள், பிள்ளைகளுடைய வாழ்க்கை மோசமாகிறது. காரணம், பிசாசு தன் தந்திரத்தை குடும்பத்தில் கொண்டு வந்து விட்டான், சபைக்குள்ளே கொண்டு வந்து விட்டான். ஒரு விசுவாசிக்கும் இன்னொரு விசுவாசிக்கும் பிடிக்கல, ஒரு விசுவாச குடும்பத்துக்கு இன்னொரு விசுவாச குடும்பத்துக்கும் பிடிக்கல, தன் தந்திரத்தை பயன்படுத்தி ஏமாற்றுகிறான். இறுதியிலே சபை பிசாசுடைய தந்திரத்துக்குள்ள சிக்கி சபை இரண்டாக பிரிகிறது, சபை நாலாக பிரிகிறது. சில விசுவாசிகள் விசுவாசத்தில் பின்மாறி அவர்கள் மறுபடியும் உலக வாழ்க்கைக்கு போய்விடுகிறார்கள். இன்றைக்கு உலகத்திலே ஆஸ்திரேலியா என்கிற மிகப்பெரிய தேசம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே கிறிஸ்தவர்கள் எத்தனை என்று கணக்கெடுத்தார்கள். தொண்ணூத்தி ஒரு சதவீதம் பேர் கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போய் கணக்கெடுத்தாங்க, பார்த்தா அறுபத்தெட்டு சதவீதமா குறைஞ்சிட்டாங்க. என்ன நடக்கு? உலகம் முழுசும் ஐம்பத்தஞ்சாயிரம் சபையை பிசாசு தன் தந்திரத்தினால் பூட்டிட்டான். சர்ச்சு சூப்பர் மார்க்கெட்டா மாறிடுச்சு, சர்ச்சு பெரிய மாலா மாறிடுச்சு, சர்ச்சு சினிமா தேட்டர்களா மாறிடுச்சு, சர்ச்சு மசூதிகளா மாறிடுச்சு, சர்ச்சு மதுபானம் குடிச்சு டான்ஸ் ஆடி பொம்பளைங்களா சேட்டை பண்ணுவாங்கல்ல, அப்படிப்பட்ட விபச்சார விடுதியா மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பிசாசுடைய தந்திரத்தில் கிறிஸ்தவர்கள் விழுந்து விட்டார்கள். பிசாசுடைய தந்திரங்களிலே சபை மணவாட்டி விழுந்து விட்டது. ஏவாள் விழுந்தது போல இன்றும் பிசாசுடைய தந்திரங்களுக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலர் அற்புத கூடாரத்தின் சபை மக்களே, இந்த செய்தியை வெளியிலிருந்து கேட்கின்ற மக்களே, யாராக இருந்தாலும் பிசாசுடைய தந்திரத்தில் விழக்கூடாது என்று இன்றைக்கு உங்களை பார்த்து எச்சரிக்கையாய் பேசுகிறேன். ஹல்லேலூயா. என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்து மத்தேயு நாலில் சாத்தானுடைய சோதனைக்கு எதிராக ஒவ்வொரு முறையும் வசனம் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, சத்தியத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று வார்த்தையினாலே பிசாசை எதிர்த்தார் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அதை போலவே நீங்களும் உங்களுக்கு அன்பாய் தேவன் ரத்தம் சிந்தி சம்பாதித்து கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தை, சத்திய வார்த்தை, வல்லமையான வார்த்தையை கையில் எடுக்கிறது மாத்திரமல்ல, வாயில பேசி பிசாசை ஓட ஓட என்ன செய்யணும்? துரத்த வேண்டும். சாட்சியுள்ள வாழ்க்கையை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹல்லேலூயா.
சாட்சியுள்ள வாழ்க்கையும் சத்தியமும் இணையும் போது பிசாசுடைய தந்திரம் முற்றிலுமாக முறியடிக்கப்படும். இயேசு சாட்சியா நிற்கிறார், அப்போஸ்தலர் பவுல் சாட்சியா நிற்கிறார். நல்ல வச்சுங்களேன். அப்ப பாடம் என்ன?
ஹல்லேலூயா.
பிசாசின் தந்திரம் எப்போதும் மறைமுகமாக இருக்கும். சத்தியத்தில் நடந்தால் மட்டுமே அதை நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அப்படியே ஜெபம் பண்ற மாதிரி காட்டுவாங்க, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord அப்படின்னு நினைச்சுவாங்க, சொல்லுவாங்க. வாழ்க்கைக்குள்ள போய் பார்த்தா எவ்வளவு அசுத்தம், குப்பைத்தொட்டி மாதிரி இருக்கும். ஒரு ரிகாபாலா தூரானாபா அப்படின்னு நினைச்சுவாங்க, அந்நிய பாஷைய பேசி நடிப்பாங்க. வாழ்க்கைக்குள்ள பார்த்தா ரொம்ப சாக்கடைக்கு சமமா இருக்கும், சாட்சி இருக்காது. சத்தியம் இருந்தா தானே சாட்சி இருக்கும். அவன் நாம் சத்தியத்தில் நடந்தால் அப்படிப்பட்ட பிசாசினுடைய தந்திரங்களில் சிக்கிக் கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் மூலமா நமக்கு ஆபத்து வராதபடி நம்மை அவர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கின்றார்.
ஹல்லேலூயா.
அடையாளம் கண்டுக்கலாம். அல்ல வச்சுங்களேன்.
கிறிஸ்தவங்க தானே, இவங்க விசுவாசி தானே, இவங்க வீட்டுக்கு நம்முடைய பொம்பளை பிள்ளைகளை அனுப்புனீங்க அனுப்புனீங்கன்னா அந்த பொம்பளை பிள்ளைய அவங்களுக்குள்ள இருக்கிற சாத்தான் தந்திரமா பிடிச்சு வச்சிருக்கான்ல, அவங்க மூலமா நம்முடைய பொம்பளை பிள்ளைக்கு பாதிப்பு வரும். இவங்க விசுவாசி தானே அப்படின்னு நம்ம பிள்ளைய நாம அனுப்பணும் அப்படின்னா அவன் மூலமா பிசாசு தந்திரமா நம்மளுடைய பிள்ளைய என்ன செய்வான், பிடிச்சு அடிமை பண்ணி பாவத்திலையும் சாபத்திலையும் விழ பண்ணிடுவான். அப்புறம் நான் என்ன செய்ய, மரணம் நடந்துரும். அதனால எத்தனையோ பேர் இப்படியாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஐயா நம்பி விட்டோம்யா, இப்படி துரோகம் பண்ணிட்டாங்கய்யா, எத்தனை ஊழியக்காரன் சேட்டை பண்ணிட்டான் பாக்குறோம் இல்லையா, நம்பி அனுப்புனையா ஊழியத்துக்கு, ஊழியக்காரன் இப்படி செஞ்சிட்டாயா, பிசாசுடைய தந்திரத்தில் விழுந்திருக்கிறான் ஊழியக்காரன். அதனால எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பிசாசுடைய தந்திரம் எப்போதும் மறைமுகமாக செயல்படும். பிசாசுடைய தந்திரத்தில் சிக்கிக் கொண்டவர்களும் தங்கள் வாழ்க்கையை மறைமுகமாக வைத்திருப்பார்கள். வெளியிலே ஒரு வேஷம், உள்ளே ஒரு வாழ்க்கை, மோசமான வாழ்க்கை வாழ்வார்கள். இதைத்தான் இயேசுவானவர் கண்டிக்கின்றார். வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை உங்களுக்கு ஐயோ, பரிசேயர்களே, சதுசேயர்களே, வேதப்பாரர்களே, உங்களுக்கு ஐயோ என்று எச்சரித்தார். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வெளியிலே ஒரு வேஷம், உள்ளே ஒரு வாழ்க்கை என்று தப்பான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் எதிர்பார்க்கிற வாழ்க்கை வாழல. ஏன்னா பிசாசு இருதயத்தை நிரப்பி வச்சிருக்கிறான். பிசாசு சில தூண்டுதல்களை வச்சிருக்கிறான். பிசாசு தன் தந்திரத்திலே ஜனங்களை, ஊழியக்காரர்களை, விசுவாசிகளை, சபையை பிடித்து வைத்திருக்கிறான். சில ஊழியமே பிசாசுடைய தந்திரத்தை தான் ஊழியம் செய்யுது. பணம், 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 பதவி, பதவி, ஆசை, ஆசை, பெருமை, பெருமை, இப்படி என்ன செஞ்சிருக்கிறான், பிடித்து வைத்திருக்கிறார். இதிலிருந்து நீங்க விடுதலை ஆக வேண்டும் என்று கர்த்தர் விரும்பி இந்த வார்த்தை உங்களுடனே பேசுகின்றார். பிசாசு இருதயத்தை நிரப்புவார், தேவன் பரிசுத்த ஆவியால் நிரப்புவார். எது வேண்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பிசாசு உங்களை தூண்டுவான், ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலே பாதுகாப்பார். உங்களுக்கு எது வேண்டும் தெரிந்து கொள்ளுங்கள். பிசாசு தந்திரத்தினால் உங்களை பிடிக்க வருவான். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் சத்தியத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். அதன் மூலமா விடுதலை இருக்கு.
அல்லேலூயா.
ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
சுருக்கமா சொல்லிடுறேன் கடைசியா. சாத்தான் இருதயத்தை நிரப்புகிறான். உதாரணம் அனனியா சப்பீராள். சாத்தான் இருதயத்தை தூண்டுகிறான், தாவீதினுடைய கணக்கெடுப்பு.
அல்லேலூயா.
சாத்தான் தந்திரம் செய்கிறான். உதாரணம் ஏதேன் தோட்டத்தில் ஏவாள். இயேசு கிறிஸ்து பனிரெண்டு சீசர்களோடு கூட இருந்த யூதாஸ் காரியோத்து, அவனுக்குள்ளே பிசாசு புகுந்தது. ஆண்டவர் சொன்னால் நீ செய்ய வேண்டியதை போய் செய்ய என்று சொன்னான். அவன் முத்தத்தினால் முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தான் என்று பார்க்கிறோம். இன்னைக்கு சபையும் ஊழியத்தையும் காட்டி கொடுக்கிற, அவதூறு பரப்புகிற, பொய் பேசுகிற சில மோசமான விசுவாசிகள் இருக்கிறாங்கல்ல, குடும்பங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் என்னன்னா பிசாசு தன் தந்திரத்தினால் பிடித்து வைத்ததற்கு அடையாளமாய் இருக்கிறது. தேவன் என்ன செய்வார்? தேவன் பரிசுத்தாவியை நிரப்புவார். உதாரணம் தேவன் ஏற்படுத்தப்பட்ட சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்தாவியிலும் நிரப்பப்பட்டிருந்தார்கள். தேவன் கிருபையால் காக்கிறார். உதாரணம் பவுல் அப்போஸ்தலர், தனக்குள் கொடுக்கப்பட்ட முள் இருந்தாலும் அதன் மூலமாக அவர் பாதிப்படையாம ஊழியத்தை விடாம கடைசி வரைக்கும் அவர் என்ன செஞ்சிருந்தார்? கர்த்தருடைய ஊழியத்திலே கிருபையால் நிலைத்திருந்தார். பிசாசை இயேசு ஜெயித்தார் வனாந்தரத்திலே. யூதர்கள் கொலை செய்வதற்கு வகை தேடினார்கள். அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் இயேசு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நீங்கள் இப்படி ஒரு எச்சரிக்கையின் சத்தத்தை கேட்டிருக்கிறீங்க. ரெண்டு விதமான காரியங்கள், பிசாசுடைய மூன்று வேலைகள், தேவனுடைய மூன்று காரியங்கள். பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய பரிசுத்தவான்கள், நீதிமான்கள், ஊழியக்காரர்கள், தீர்க்கதரிசிகள், ஞானதரிசிக்காரர்கள், சொப்பனக்காரர்கள், தேவனை நம்பியிருக்கிற கர்த்தருக்கு பயந்து நடக்கிற கூட்டத்தார்கள் எல்லாருமே எல்லாருமே இந்த பிசாசுடைய மூன்று வேலைனால பாதிக்கப்பட்டாங்க. தேவன் தம்முடைய மூன்று கிரிகளினாலே காப்பாற்றிக் கொண்டிருந்தார்.
ஹல்லேலூயா.
உங்களையும் காப்பாற்றுவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கண்களை மூடுவோம்.